ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான வேத தியானமாக யாக்கோபு 5வது அதிகாரம் 17வது வசனம். எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது 3 வருஷமும் 6 மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை. பிரியமானவர்களே, இந்த வசனம் எலியாவை குறித்து நமக்கு சாட்சி கொடுக்கின்றது. எலியாவின் ஜெபம் கருத்தான ஜெபமாக காணப்பட்டது. அந்த ஜெபம் 3 வருஷமும் 6 மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யாதபடிக்கு செய்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஏன் எலியாவின் ஜெபம் 3 வருஷம் 6 மாதம் பூமியிலே மழை பெய்யாதபடிக்கு செய்தது? அன்றைக்கு இஸ்ரவேல் தேசத்தில் மாத்திரமல்ல, முழு உலகம் எங்கிலும் மழையும் கிடையாது, பனியும் கிடையாது. இது நிமித்தம் முழு உலகம் எங்கிலும் பஞ்சங்கள் வந்தது. பிரியமானவர்களே, எலியா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் சாட்சியாக நின்றார். ஆக இஸ்ரவேலின் தேவனுக்கு முன்பதாக நின்று அவருடைய ஜீவனை கொண்டு ஆகாப்புக்கு முன்பதாக இந்த மழையையும் பனியையும் அவர்தான் தருகிறார் என்பதற்கு சாட்சியாக அன்று எலியா ஆகாப்புக்கு முன்பதாக பேசுகிறதை பார்க்கிறோம். ஜெசபேல் அவள் சொல்லி இருந்தால், இந்த மழையும் பனியும் வருவதற்கு காரணம் பாகால் என்கிற தெய்வம்தான் என்று சொல்லி. பாகால் என்று சொன்னால் வானத்தின் அதிபதி. இதை அன்றைக்கிருந்த இஸ்ரவேலர்கள் இதை நம்பினார்கள். ஆகாப் இதை நம்பினான். இது பொய் என்பதை நிரூபிப்பதற்காக எலியா ஆகாப்புக்கு முன்பதாக வந்து தைரியமாய் பேசுகிறார். இந்த மழையையும் பனியையும் தருகிறவர் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி. ஆகவே அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், இனி மழையும் பனியும் பெய்வதில்லை என்று சொல்லி. அப்படி சொன்னதிலிருந்து 3 வருஷம் 6 மாதம் மழையும் பனியும் வரவில்லை. அநேகர் கஷ்டப்பட்டார்கள். இதிலிருந்து அங்கே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் யாக்கோபின் தேவனே உண்மையான தேவன் என்பதை அன்றைக்கு இருந்த ஜனங்கள் அறிந்து கொண்டார்கள். இந்த எலியாவை போன்ற வைராக்கியம் உள்ள தேவதாசர்களாக, தேவ பிள்ளைகளாக நீங்களும் நானும் எழும்பி நிற்க வேண்டிய காலம் இதுவாயிருக்கிறது. ஆமீன், ஆமீன்.